சிவபூஜையில் மிக முக்கியமானது வில்வ இலை. வில்வம் சிவனின் அம்சமாகவே பார்க்கப்படுகிறது. மூன்று இலைகளை கொண்ட வில்வ இலை சிவனின் திரிசூலத்தை குறிப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த மூன்று இலைகளும் இச்சா, கிரியா மற்றும் ஞான சக்திகளை குறிப்பதாகவும் சொல்லப்படுகிறது. பிரணவ மந்திரத்தின் அம்சமாகவும் மூன்று வகையான பூஜைக்குரிய மலர்களின் மொத்த வடிவமாகவும் வில்வம் விளங்குகிறது. வில்வ இலைகள் ஆன்மீக அதிர்வலைகளை உள்வாங்கும் தன்மை கொண்டவை. இவற்றை பூஜைக்கு பயன்படுத்திய பிறகு வீட்டிலும் நாம் பயன்படுத்தும் பணம் பைகளிலும் வைக்கும்போது தெய்வீகத்தன்மை அங்கு நிறையும். வில்வம் சிவபெருமானுக்குரிய முக்கிய அர்ச்சனை பொருளாகும். பலவிதமான மலர்களை கொண்டு அர்ச்சனை செய்வதை விட ஒரு வில்வம் கொண்டு அர்ச்சனை செய்தால் அதிக பலன் கிடைக்கும் என்பார்கள். அப்படிப்பட்ட வில்வம் பற்றி பலரும் அறியாத விஷயங்களை இங்கே தெரிந்து கொள்ளலாம். வில்வம் காய்ந்த நிலையில் இருந்தாலும் அதனை அர்ச்சனைக்கு பயன்படுத்தலாம். இதனால் சகல பாவங்களும் விலகும். ஒரு முறை அர்ச்சனைக்கு பயன்படுத்திய வில்வத்தை மறுமுறை தண்ணீரில் சுத்தம் செய்து மீண்டும் அர்ச்சனைக்கு பயன்படுத்தினாலும் தோஷம் கிடையாது. வில்வத்தை பறித்து ஐந்து நாட்கள் வரை பூஜைக்கு பயன்படுத்தலாம். வில்வத்தில் மகாவில்வம், கொடி வில்வம், கற்பூர வில்வம், சித்த வில்வம் என பல வகை உண்டு. இவற்றில் மூன்று இதழ்கள் கொண்ட வில்வத்தையே பூஜைக்கு பயன்படுத்துகிறோம். ஐந்து அல்லது ஏழு இதழ்கள் கொண்ட வில்வங்களை பயன்படுத்துவது மிகவும் சிறப்பானது. மகா சிவராத்திரி நாளில் சிவபெருமானுக்கு வில்வம் கொண்டு அர்ச்சனை செய்து வில்வாஷ்டகம் பாராயணம் செய்து வழிபட்டால் ஏழு ஜென்மங்களில் செய்த பாவங்கள் விலகும் என்பது ஐதீகம். ஒரு வில்வம் கொண்டு பூஜை செய்வது ஒரு லட்சம் தங்க மலர்களால் பூஜை செய்வதற்கு சமமாகும். வில்வத்தில் மகாலட்சுமி வாசம் செய்கிறார்கள். வில்வ மரத்தை வீட்டிலும் கோவில்களிலும் வளர்ப்பதால் அஸ்வமேத யாகம் செய்த பலன் கிடைக்கும். வில்வத்தை பறித்து ஆறு மாதம் வரை வைத்து பூஜை செய்யலாம். சிவ அர்ச்சனைகளில் வில்வ அர்ச்சனை கோடி புண்ணியம் தரக்கூடியது. வீட்டில் வில்வ மரம் வளர்ப்பது ஆயிரம் பேருக்கு அன்னதானம் செய்த பலனையும், கங்கை உள்ளிட்ட புண்ணிய நதிகளில் நீராடிய பலனையும், நூற்றி எட்டு சிவாலயங்களை வலம் வந்து தரிசித்த பலன்களையும் தரக்கூடியது. வில்வ மரத்தின் காற்றை சுவாசித்தாலோ அதன் நிழல் உடலில் பட்டாலோ அதீத சக்தி கிடைக்கும். முறைப்படி விரதமிருந்து வில்வ மரத்தை பூஜித்தால் அனைத்து விதமான நன்மைகளும் கிடைக்கும். வீட்டில் வில்வ மரம் வளர்ப்பவர்களுக்கு நரகம் ஏற்படாது, யமபயம் ஒருபோதும் அவர்களை அணுகாது. வில்வ மரத்தின் சதையை நீக்கிவிட்டு அதன் ஓடுகளை குடுவையாக்கி அதில் விபூதியை வைத்து பயன்படுத்துவது சிவ கடாட்சத்தை அளிக்கும். வில்வ இலையை பறிக்கும்போது பயபக்தியுடன் மந்திரத்தை சொல்லிக்கொண்டே பறிக்க வேண்டும். வில்வத்தை சிவ மூலிகைகளின் சிகரம் என்றும் அழைப்பார்கள். வில்வ இலையை அரைத்து பொடி செய்து காலை வேளையில் பயன்படுத்தி வந்தால் கண் பார்வை சீராகும். வில்வ இலை மன அழுத்தங்களை குறைக்கும் தன்மை கொண்டதாகும்.
பல்வேறு மருத்துவ குணங்களை கொண்ட வில்வம் மூக்கடைப்பு, சளி, இருமல், சைனஸ் போன்றவற்றில் ஏற்படும் தொல்லைகளை நீக்கும். பல்வலி, பல் சொத்தை, பல்கூச்சம் ஆகியவற்றை தீர்க்கக்கூடியதாகும். சிவபெருமானுக்குரிய நட்சத்திரம் திருவாதிரை. இது வெப்பம் நிறைந்ததாகும். இதனால் சிவனின் உஷ்ணத்தை தணிப்பதற்காகவே வில்வத்தை அவருக்கு சமர்ப்பிக்கிறார்கள். சிவபெருமானின் இருப்பிடமான இமயமலையும் பனி நிறைந்த பகுதி என்பதால் பக்தர்களுக்கு ஏற்படும் சளி போன்ற பிரச்சனைகளை குணமாக்க வில்வம் பிரசாதமாக தரப்படுகிறது.